அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாசி மாதத்துடைய அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கும் நம்முடைய குலதெய்வத்துடைய வழிபாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள். ஏன்னா எவ்வளவோ தெய்வங்கள் வணங்கினாலும் குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப உகந்ததுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த தெய்வமுமே நமக்கு அனுகிரகம் பண்ணாதுங்கிறது தான் ஐதீகம். அதே மாதிரி தாங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான். அந்த பித்ருக்கள் தான் நமக்கு முதல் தெய்வமே. அந்த பித்ருக்களுக்கான அந்த வழிபாட்டு முறைகள், அவங்களுக்கான காரியங்கள் நம்ம முதல்ல செஞ்சாதான் நம்முடைய வீடே நல்ல ஒரு சுபிக்ஷம் அடையும். அந்த சுபகாரியங்கள் எல்லாம் எந்தவித தடைகள் இல்லாமல் ஒரு ப்ரெஷர் எப்பயுமே நிறைய வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவோ தெய்வ வழிபாடுகள் செஞ்சாலுமே ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. நல்லது தான் நினைக்கிறோம், நல்லது தான் செய்கிறோம், ஆனாலும் ஒரு நிம்மதியே இல்லாமல் இருக்கே அப்படின்னு நிறைய குடும்பத்தில் நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இது எல்லாமே வந்து பித்திருக்களுக்கான அந்த வழிபாடுகளில் வந்து நம்ம சில விஷயங்கள் தவற விட்டோன்னா குடும்பத்தில் இப்படி நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதனால் எளிமையான விஷயங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த தர்ப்பணங்கள் நீங்கள் பண்ணலாம். தர்ப்பணங்கள் அப்படி எல்லா மாதமும் அமாவாசையில் பண்ண முடியாதவங்க ஒரே ஒரு கைப்பிடி சாதம் மட்டும் எடுத்து கொஞ்சம் எள் கலந்து அன்றைய நாள் நம்ம காகத்திற்கு நம்ம வந்து உணவு கொடுத்தாலே போதுங்க. அப்படி காக்காக்கு கூட எங்களால் வைக்க முடியலம்மா, நேரம் இல்லை, இல்லாட்டி நாங்கள் வீட்டில் சமைக்கவே இல்லை, பேச்சுலராக இருக்கோம் அப்படிங்கிறவங்க கூட அன்றைய நாள் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து ஒரு அன்னதானம், ஒரு உயிருக்கு நீங்கள் அன்றைய நாள் தானம் கொடுத்தாலே அதனுடைய பலன்கள் நிச்சயமாக நமக்கு தான் நம்முடைய குடும்பத்துக்கும் தாங்க வந்து சேரும். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடே பித்திருக்களுக்கான வழிபாடு தான். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு மாசி மாதத்துடைய அமாவாசை வந்திருக்கு. இதோடு கூட சூரிய கிரகணமும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. இப்படி அமாவாசையும் கிரக நம்ம கிரகணமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த நேரங்கள் நமக்கு எப்போ, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாமல் மாசி அமாவாசை அப்படின்னாலே எந்த வழிபாட்டுக்கு உகந்தது அப்படிங்கிற அற்புதமான பல தகவல் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமுமே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நமக்கு வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வருடத்துடைய முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் நமக்கு நாளைக்கு பதினேழாம் தேதி வருது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரப்ப சில குறிப்பிட்ட மணி நேரத்தில் இந்த சூரியனுடைய கிரகண நிகழ்வானது நடக்கும். அப்படி வந்திருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணம் நமக்கு இந்தியாவில் தெரியுமா, நமக்கு இந்தியாவில் இரு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும்.
நாளை வந்திருக்கக்கூடிய சூரியனுடைய அந்த கிரகண நேரம் நமக்கு எப்பன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இந்திய நேரத்தின் பிரகாரம் மாலை மூணு இருபத்தி ஆறு மணிக்கு துவங்கி அன்றைய நாள் ராத்திரி ஏழு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் நமக்கு இருக்குங்க. பொதுவாகவே இது மாதிரி ராத்திரியில் வரக்கூடிய சூரியனுடைய அந்த கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. அதுவும் நமக்கு இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ராத்திரியில் வரக்க இருக்கிறதுனால நம்முடைய இந்தியாவில் இது தெரியாது. ஆனால் ஆப்பிரிக்காவில், அமெரிக்காவில், அண்டார்டிகா, அர்ஜென்டினா, மொரீஷியஸ் இது மாதிரியான நாடுகளில் நிச்சயமாக அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லப்படுது. என்னதான் நம்ம ஊரில் தெரியாதுன்னு சொன்னாலுமே அப்போ சூரிய அந்த சேஞ்சஸ் நடக்கிறப்ப நம்ம வந்து அந்த சூரியனை வந்து வெறும் கண்ணால் வந்து கண்டிப்பாக பார்க்கதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நாளைக்கு வரக்கூடிய அந்த பகல் பொழுது இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாயிட்டு கொஞ்சம் ஒரு மாலை நேரம் மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. அதனால் கண்களுக்கு வந்து தீங்கு நமக்கு வர மாதிரி ஏதாவது டக்குன்னு வந்து சூரியனை போய் நம்ம டைரெக்டாக அப்படி பார்க்கறது, அதே மா நேரம் வந்து நம்ம வெளியில் எங்கேயாவது இப்படி போகிறது, இது ஏன்னா அந்த சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த கதிர்களால் நமக்கு ஏதாவது பாதிப்புகள் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இது மாதிரியான சில அறிவியல் கருத்துக்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா டைஜஷன் பவர் நமக்கு கொஞ்சம் அந்த நேரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம சூரிய அந்த கிரகணத்துக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிடணும். அந்த நேரத்தில் நம்ம தண்ணியெல்லாம் குடிச்சுக்கலாம். ஹெவியான சாப்பாடு நம்ம எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நம்ம சாப்பாடு விஷயத்தில் இது மாதிரி நம்ம கரெக்டாக இருந்துட்டாலே போதும். உங்கள் வீட்டு பெரியவங்க சொல்கிற என்ன சொல்கிறாங்களோ அந்த மெத்தட் பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதுங்க. நம்ம இந்த கிரகணத்தால் எந்தவித பயமும் நம்ம கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நம்ம ஜெபிக்கக்கூடிய அந்த மந்திர ஜெபங்களுக்கு ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. சாதாரண நாளாக செய்யக்கூடிய மந்திர ஜெபத்தை விட அதுவும் இது மாதிரி கிரகண காலத்தில் சொல்லக்கூடிய இறை நாமங்களுக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. அதனால் உங்களுக்கு என்னெல்லாம் மந்திரங்கள் தெரியுமோ, என்னெல்லாம் சுவாமியோட பெயர் தெரியுமோ அந்த பெயரை அந்த நேரத்தில் நம்ம உச்சரித்தாலே போதும், நமக்கு கோடி நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மாசி மாதத்துடைய அமாவாசை நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா மயான கொள்ளை நிகழ்வு. எப்படி ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு கொண்டாடப்படுகின்ற விழா மாதிரியே தான் இந்த மாசி மாதம் அமாவாசைக்கு நமக்கு நடக்கக்கூடிய இந்த மயான கொள்ளை விழாவானது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. குறிப்பாக இந்த விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய ஆதிசக்தியுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த விழாவை பார்க்கறதுக்கு அப்படி கூடி நிற்பாங்களாம். ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாசி அமாவாசை நாட்களில் இந்த மயான கொள்ளை நடக்கும். இந்த மயான கொள்ளைனா என்ன, இந்த அமாவாசைக்கும் மயான கொள்ளைக்கும் அப்படி என்ன சம்பந்தம்? ஏன்னா நம்ம வந்து நிறைய அந்த புராணங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த மாசி அமாவாசையுடைய இந்த கதையை நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா இதற்கு பின்னாடி ஒரு ஒரு புராண கதை நமக்கு இருக்குது. முன்னாடி காலத்தில் வந்து பிரம்மன் ஐந்தாவது தலையோட ரொம்ப அகந்தையோடு இருந்தாராம். அவருடைய ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் காலபைரவருடைய உருவம் கொண்டு பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை கிள்ளி எறிந்தாராம். இதனால சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்தது. மேலும் இந்த பிரம்மன் அளித்த சாபத்தினால அந்த வெட்டப்பட்ட மண்டவோடு கபாலம் இருக்கு பார்த்தீங்களா, அது சிவனுடைய கையிலே ஒட்டிக்கிச்சான். தன்னுடைய கணவருடைய தலை வெட்டப்பட்டதை கேட்டது சரஸ்வதி தேவி ரொம்ப கோபமடைந்து பார்வதி தேவிக்கு சாபமிட்டாராம். இதன் விளைவாக பார்வதி தேவி சிவனை பிரிந்து பூலோகம் எல்லாம் வந்து காடு மேலெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக வந்த இடம்தான் இந்த மலையனூர். மலையனூரில் ஒரு காட்டில் ஒரு பாம்பு புத்துல அவங்க வாழ்ந்து வந்தாங்க. கையில் ஒட்டிக்கொண்ட மண்டை ஓடு என்ன உணவிட்டாலும் சிவன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அதை சாப்பிட விடாமல் ஒரு கவலம் கூட சிவனை வந்து சாப்பிடவே விடலையாம். தடக்குன்னு இப்படி வச்சா உடனே வந்து அந்த கவலம் எடுத்து சாப்பிட்டுக்குமா. இதனால் வந்து எல்லாமே வந்து ரொம்ப பசி தாங்கவே முடியலையாம் ஈசனுக்கு. ரொம்ப பசியோடையும் ரொம்ப கஷ்டத்தோடையும் அப்படியே தள்ளப்பட்டாராம். பார்வதி தேவி அந்த மலையனூரில் இருப்பதை பார்த்துட்டு சிவபெருமான் அங்கே வந்தார். சிவனுடைய கையில் இருக்கக்கூடிய கபாலத்தை அகற்றுவதற்கு மகாலட்சுமி ஒரு யோசனை சொன்னாங்க. அதன்படி பார்வதி தேவி நல்ல ஒரு சுவையான உணவை சிவனுடைய கையில் கொடுத்தாங்க. முதல்ல ரெண்டு முறை கொடுத்த உணவை கபாலம் சாப்பிட்டுருச்சு. மூன்றாவது முறை உணவை கொடுக்கறப்ப பார்வதி தேவி வேணும்னே கீழே அப்படி விழுகிற மாதிரி செஞ்சாங்க. கீழே விழுந்த அந்த உணவுடைய அந்த ருசிக்கு ஆசைப்பட்டு அந்த கபாலம் சிவனுடைய கையை விட்டு இறங்கி அப்படி தரைக்கு வந்தது. அந்த நொடி, அந்த ஒரு க்ஷணம் பார்வதி தேவி உக்கிரமான உருவம் எடுத்து அங்காள பரமேஸ்வரியாக மாறி அந்த உருவம் எடுத்து தன்னுடைய காலால் அந்த மண்டை ஓட்டை மிதித்து பூமிக்குள்ளே அழுத்தினாங்களாம். இதனால சிவபெருமானுடைய பிரம்ம ஹத்தி தோஷமானது நீங்கணுச்சு. இந்த வெற்றியை தாங்க மயான கொள்ளை அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இந்த மயான கொள்ளை அன்னைக்கு அந்த இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அந்த மேல்மலையனூரில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயானத்தில் அம்மனுடைய உருவம் மண்ணால் செய்யப்பட்டிருக்கும். பக்தர்கள் எல்லாருமே அப்படி காட்டேரி வே வேஷம் போட்டு மண்டை ஓடு மாலைகள்லாம் அணிஞ்சு ஆக்ரோஷமாக இருப்பாங்களாம். இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு அம்மனை நம்ம வழிபட்டோன்னா தீய சக்திகள் எல்லாமே விலகும். செய்வினை, பில்லி, சூனியம், வேற ஏதாவது கோளாறுகள், கிரக கோளாறுகள், அப்படி என்னெல்லாம் தீய சக்தி இருக்கோ எல்லா ஒட்டுமொத்த தீய சக்தியும் நம்மை விட்டு விலகுங்கிறது தான் ஐதீகம். அதே மாதிரி தீராத நோய்கள் இருக்குது, கடுமையான தோஷங்கள் இருக்குது, எல்லாமே முற்றிலும் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த மயான கொள்ளைங்கிறது வெறும் தோஷம் நீக்கக்கூடிய ஒரு நிகழ்வு மட்டும் கிடையாதுங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்னை வந்து உணவிடுகின்ற ஒரு நிகழ்வு. ஏன்னா அன்னை அன்றைய நாள் மயானத்தில் இறைக்கக்கூடிய நிறைய அந்த தானியங்கள், உணவுகள் இது எல்லாமே அப்படி இறப்பாங்க. அந்த தானியங்களும் உணவுகளும் அங்காளியால் ஆவிகளுக்கும் அலைந்து திரியக்கூடிய ஆன்மாக்களுக்கு அளிக்கப்படுகின்ற பலி அல்லது விருந்து என கருதப்படுது. படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த முத்தொழில்களுக்கும் அப்பால் முக்தியாக காத்திருக்கும் இந்த ஆன்மாக்களுக்கு தாயாக நின்று பரமேஸ்வரி கருணை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த மயான கொள்ளை. அந்த மயான கொள்ளை திருவிழா அன்னைக்கு பார்வதி தேவி, அதாவது இந்த அங்காள பரமேஸ்வருடைய உருவம் மண்ணில் செய்யப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா, அதில் நிறைய பேர் பக்தர்கள் வந்து அந்த மண்டை ஓடு இது மாதிரிலாம் அந்த உருவத்தில் வந்து நிறைய பேர் கலந்துக்குவாங்க. ஏன்னா எல்லா வகையான தோஷங்களும் நிவர்த்தி ஆகுங்கிற ஐதீகம் இருக்குது. இந்த மயான கொள்ளையெல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு அன்னை புற்று வடிவில் சாந்தமடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஊஞ்சல் உற்சவம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த ஊஞ்சல் உற்சவம் அப்போ அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள், அந்த பூசாரிகள் எல்லாம் ஒரு ஒரு பாடல்கள், தாலாட்டு பாடல்களை பாடுவாங்க பாருங்கள். அது வந்து அன்னையினுடைய உக்கிரத்தை எல்லாம் தணித்து அப்படியே குளிரூட்டக்கூடிய விதமாக தான் இந்த சேவை நடக்கும். அந்த ஊஞ்சல் உற்சவத்தை யார் ஒருத்தங்க பார்க்குறாங்களோ நல்ல ஒரு மனசு அமைதி, மனசாந்தி கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியங்கள் கிட்டும், செய்வினை தீய சக்தியிலிருந்து விடுதலை கிடைக்கும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு தருவது தான் இந்த மயான கொள்ளையுடைய ஒரு ஆன்மீகத்துடைய சூக்ஷ்மமே. அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, நீங்கள் அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கீங்களோ, கண்டிப்பாக அந்த மயான கொள்ளை நிகழ்வில் போய் கலந்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு புராணத்துக்கான ஆன்மீகத்துக்கான விளக்கங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாசி மாதத்துடைய நமக்கு இந்த அமாவாசையானது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை நீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குங்க. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை யாருமே நீங்கள் மறக்கக்கூடாது. நிச்சயமாக இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி கோவில்களுக்கு போக முடியாட்டி கூட வீட்டில் இருந்துகிட்டே ஆத்மார்த்தமாக அங்காள பரமேஸ்வரி மனசார நம்ம நினச்சாலே போதும். ஒரே ஒரு தீபம் மட்டும் அந்த தெய்வத்தை நினச்சி உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கெட்ட அந்த விஷயங்கள், கெட்ட கஷ்டங்கள் இது எல்லாமே நமக்கு நிச்சயமாக தீருங்கிறது தான் ஐதீகம். அதே நேரம் முன்னோர்களுடைய வழிபாடு தான் நமக்கு முதல்ல. நாளைய தினம் மறக்காமல் உங்கள் முன்னோர்களுக்கான ஏதாவது எளிமையான விஷயங்கள் நீங்கள் பண்ணல. முடியாதவங்க காக்காக்கு நாளைக்கு ஒரே ஒரு கைப்பிடி சாதம் இல்லை யாருக்காச்சும் ஒரு தான தர்மம் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு தான தர்மங்களே நம்முடைய சந்ததியினரை நிச்சயமாக வாழ வைக்கும். முன்னோர்களே பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.